இந்த சீக்ரெட் ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஆந்தூரியத்தை நம்ம சென்னையில் சூப்பராக வளர்க்கலாம். என்னென்னங்கிறத பார்க்கலாமா? பாயிண்ட் நம்பர் 1, இந்த மாதிரி கொக்கோபித் சாயில் உங்க வரும். இந்த மாதிரி கொக்கோபித் சாயில வச்சீங்கன்னா வேர் அழுகி செத்து தான் போகும். பாயிண்ட் நம்பர் 2, எப்போதும் வெயிலே இது காட்டக்கூடாது. நல்ல ஒரு நிழலான ஏரியால வைங்க. கொஞ்சம் நல்ல டேப்பிள்டாக பிரைட்டாக லைட் வரணும், அந்த இடத்துல வைங்க. நீங்க மேலே எங்கே டெரஸ்ல வைக்கிறீங்கன்னா ஒரு ஷேட் நெட் போட்ட ஏரியால வைங்க, சூப்பராக வரும். பாயிண்ட் நம்பர் 3, இதுக்கு வந்து சூப்பரான ஒரு சாயில் மிக்ஸ் இருக்கு. அந்த ஃபார்முலாவை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா தான் இது வந்து எப்பொழுதுமே நீங்க காப்பாற்றலாம். இந்த செடி இது எப்பொழுதுமே நீங்க வளர்க்கலாம். அதுதான் என்னங்கிறத சொல்ல போறேன். மெயினா பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஆந்தூரியம் வந்து கொக்கோ பித்துல வச்சு வரும். கொக்கோ பித்துல வச்சு வந்ததுன்னா அவங்க கொடுப்பாங்க, நல்லா இருக்கும். ஆனா அவங்க வந்து பிராய்லர் கோழி மாதிரி எல்லா கெமிக்கலும் யூஸ் பண்ணி பண்ணுவாங்க. இப்படி இருக்கிறது இப்படி வச்சீங்கன்னா வேர் அழுகி போய் சீக்கிரம் செத்து போகும். மாய்ஸ்ட் நிறைய கண்டென்ட் இருந்ததுன்னா நான் சீக்கிரம் செத்து. இதுக்கு வந்து வெல் ட்ரைன்டு சாயில் தான் வேணும். இந்த வெல் ட்ரைன் சங்கி சாயிலா இருந்தாலும் இது சூப்பரா வரும். இது ஆந்தூரியத்தை பொறுத்தவரை பெஸ்டான சாயில் மிக்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சங்கியான இருக்க கொக்கோ சிப்ஸ் தான் இருக்கணும். கொக்கோ பித் ரொம்ப கம்மியா இருக்கணும். பாருங்க, ஒரு கைப்பிடி தான் நான் கொக்கோ பித் யூஸ் பண்றேன். ஒரு 4 கைப்பிடி நீங்க வந்து கொக்கோ சிப்ஸும், ஒரு கைப்பிடி பெர்லைட்டும், ஒரு கைப்பிடி உங்களுக்கு வெர்மி கம்போஸ்டும், plus the secret is coal, charcoal, அடுப்பு கறி. இது மெயினாக இருந்தால் ஆந்தூரியம் உங்கள் வீட்டில் எப்பவும் சூப்பராக வளரும். இந்த மிக்சர் தான் உங்களுக்கு வந்து ஒரு சங்கியான ஒரு மிக்சர் இது. இந்த மிக்சரை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் ஆந்தூரியத்தை வளர்த்து பாருங்க, என்றைக்குமே சாகவே சாகாது, அவ்வளோ சூப்பராக வரும். பெஸ்ட் மிக்சர் இது. இது வந்து எப்பொழுதும் யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி நியூட்ரியன்ட்டு ஒரு மந்த்லி ஒன்ஸ் 90 நாள் 1 கிராம் பர் லிட்டர் கொடுங்க. அதே மாதிரி மழை காலத்தில் நீங்கள் வந்து 1 கிராம் ஆஃப் எனி ஃபங்கிசைடு வந்து சாயில் ட்ரென்ச் கொடுங்க, பிளான்ட்டு சூப்பராக வரும்.